அனைவருக்கும் வணக்கம். பாப்பு குடும்ப உறவுகளே, எல்லாரும் சந்தோஷமாக இருக்கிறீங்களா? ஹாப்பியாக இருக்கிறீங்களா? இன்றைக்கி நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் சர்ச்சில் இருக்கிறோம். சர்ச்சுக்கு வந்தாலே எப்போவுமே மகிழ்ச்சி தான். ஏன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய விஷயம் சொல்லலாம். இங்கே சாமி இருக்கிறாரு. இது நம்மளுடைய வீடு, சாமியோட வீடு. பைபிளில் கூட ஒரு வசனம் இருக்குல்ல, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். இந்த உலகத்தில் யாராலையும் கொடுக்க முடியாத ஒரு இளைப்பாறுதல் சாமி நம்மளுக்கு கொடுப்பாரு. அதனால் நான் இங்கே வரும்பொழுதெல்லாம் ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவேன், சந்தோஷமாக இருப்பேன். அந்த காம்பவுண்டுக்கு வெளியவே என்னுடைய கஷ்டம் எல்லாத்தையும் அங்கேயே வச்சுட்டு நான் சாமியை பார்க்க போகிறேன், சாமி நான் அவ்வளோதான் சொல்லிட்டு வந்துடுவேன். அதையும் தாண்டி இன்னொரு ஒரு சின்ன ஒரு தத்துவம், தத்துவம் கிடையாது, இந்த சர்ச்சுக்கு உண்டான ஒரு ஸ்பெஷல் நான் பார்த்தீங்கன்னா, அங்கே காட்டு, அதுதான் வந்து கல்லறை. எங்கள் காட்டுங்க, எங்கள் வெஸ்லி ஆலயத்துடைய திருச்சபை விசுவாசிகள் அனைவரையும் மரித்ததுக்கு அப்புறம் அங்கே தான் வைப்பாங்க. இப்போ உயிராக இருக்கும் போது நம்ம இங்கே இருக்கிறோம், இறந்ததுக்கு அப்புறம் அங்கே இருப்போம். செத்து போனால் கூட அங்கேருந்து வந்து இங்கே பாடுற பாட்டு, வரவங்க போகிறவங்க எல்லாரையும் வாட்ச் பண்ணலாம் அப்படின்னு கூட நினைக்கிறேன் நான். ஒரு சின்ன விஷயந்தான், செத்து கண்ணை மூடிட்டா உலகத்தில் ஒன்றுமே இல்லை. அதுக்கு ஒரு ஒரு வாட்டியும் ஒரு ஒரு வாரமாக காலை உள்ளே வைக்கும் பொழுது எனக்கு மைண்டில் தோன்ற ஒரே விஷயம் அதுதான். அதனால் வந்து நம்ம வைராக்கியம், அதுக்கப்புறம் பெருமை, அதுக்கப்புறம் வந்து மற்றவங்கள ரொம்ப எப்படி சொல்கிறது, நம்ம மனசுக்குள்ளே எந்த வஞ்சன்ஸு கன்னிங்ஸ் எதுவுமே வச்சுக்காம ஒரு சின்ன பிள்ளைங்களை போல் ஹாப்பியாக இருக்கணும்னா, நம்ம செத்து போயிட்டா உலகத்தில் ஒன்றுமே கிடையாது. இந்த வைராக்கியத்தை வச்சுன்னு அவங்க மேலே கோவத்தை வச்சுக்கின்னு நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்றதுக்கு எனக்கு இது என்னுடைய சொந்த கருத்து, யாரையும் நான் திணிக்கலை, நீங்கள் எல்லாரும் இப்படி தான் இருக்கணும் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கல்லறையை பார்க்கும்போது நினைப்பேன். இங்கேருந்து பார்த்தா வந்து கல்லறை, நிறைய கல்லறைகள் தெரியும். ஆல்ரெடி இது கல்லறை தோட்டமாக தான் இருந்துச்சு. எதுக்கு இவ்வளோ பெரிய இடத்த கல்லறை தோட்டமாக சொல்லுவாங்கல்ல, ச செத்து போயிருந்தா தானே முன்ன பின்ன வந்து சுடுகாட்டை பார்க்க முடியும் அப்படின்ட்டு. நாங்களாம் வந்து எங்கள் தையூர் வெஸ்லி திருச்சபை மக்கள் வந்து வார வாரம் வார வாரம் நாங்கள் எப்போல்லாம் இங்கே வரமோ அப்போல்லாம் வந்து கண்டிப்பாக பார்க்கலாம், பார்த்தே ஆகணும். யாரை பார்க்காம இருக்கவும் முடியாது. என்ட்ரன்ஸ் வந்ததும் பாதி கல்லறை பாதி சர்ச்சு அது மாதிரி பிரிச்சுட்டாங்க. நம்மளுடைய முன்னோர்கள், முன்னோர்கள்னால் வந்து இங்கே மிஷினரியாக ஊழியம் செஞ்சவங்க இவ்வளோ பெரிய இடத்த நம்ம திருச்சபைக்குன்னு அவங்க வந்து ரத்தத்தை வேர்வையாக சிந்தி.
வேர்வையை ரத்தத்தா ரத்தமாக சிந்தி அவங்க சம்பாதிச்ச ஒரு இடம் தான் இது. இந்த இடத்துல நம்ம வந்து இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் சர்ச்சில் உள்ள அண்ணனுங்க, அக்காங்க, ஆயர், செயலர், பொருளர், திருச்சபை மக்கள், அநேகருடைய பெண்கள் ஜபம், ஆண்களுடைய உழைப்பு, சின்ன குழந்தைங்க கூட எங்கள் சர்ச்சில் வந்து ஃபஸ்ட்டு வீக் ஆனால் நாங்கள் பழைய சர்ச்சில் இருக்கும்போது அங்கேருந்து நடந்து வந்து முதல் வாரம் ஃபஸ்ட்டு வீக்கு முதல் ஞாயிற்றுக்கிழமை சின்ன பசங்க ஜெபம் பண்ணுவாங்க. ரெண்டாவது வாரம் வந்து வாலிப பிள்ளைகள் வந்து இங்கே வந்து ஜெபம் பண்ணிட்டு போவாங்க. இது வனாந்தரமாக இருக்கும் பொழுதே இப்போதான் சர்ச்சோட பார்க்குறீங்க. இதுக்கு முன்னாடி வந்து இங்கெல்லாம் எப்படி இருக்கோ அப்படி தான் காடு மாதிரி இருக்கும். ரெண்டாவது வாரம் ஆனால் வாலிப பிள்ளைகள் வருவாங்க. மூணாவது வாரம் ஆனால் பெண்கள் விமென்ஸ் ஃபெலோஷிப். நாலாவது வாரம் ஆனால் ஆண்கள். அது மாதிரி வந்து நாலு வாரமும் ஜெபித்த ஜபத்துக்கான ஒரு பலன் தான் இவ்வளோ பெரிய ஒரு திருச்சபை. திருச்சபை வந்து நம்ம கல், செங்கல், சிமெண்ட்டு, காசு எதுவாக இருந்தாலும் கட்டலாம். ஆனால் அங்கே இருக்கிற ஒரு ஃபெல்லோஷிப், ஒரு அன்பு, நம்ம மனசு வச்சா மட்டும்தான் அது நடக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு எங்கள் சர்ச்சில் ஓரளவுக்கு நிறைய ப்ராப்ளம்லாம், எந்த ஒரு ஒரு குடும்பம்னு சொல்லும் போதே நிறைய பிரச்சனைகள்லாம் வரும். இங்கேயும் நிறைய பிரச்சனைகள்லாம் இருந்தது. ஆனால் இப்போல்லாம் ஒன்றுமே கிடையாது. எல்லாம் ஹாப்பியாக வந்து சாமியை வழிபட்டுட்டு நாங்கள் வந்து சந்தோஷமாக இங்கேருந்து கடந்து போகிறோம்.